Srimeenakshimaindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இதனால் இனிதாக அமையட்டும். நம்மளோட சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கோயிலோட ஆடி முளைக்கட்டு உற்சவத்தை 2ஆம் நாள் பார்க்க போறோம். இந்த 2ஆம் நாள்ல வந்து அம்பாள் மீனாட்சி வந்து பாத்தீங்கன்னா அன்ன வாகனத்துல வராங்க. இந்த வாகனத்தோட சிறப்புகள்லாம் என்ன, இந்த வாகனத்துல அம்பாளை தரிசனம் பண்ணும்போது நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சம நெஞ்சில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இருகாலும் தோன்றும், முருகாசரணம் கந்தாசரணம் என்று ஓதுவோர் முன் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா காலையில எல்லா உற்சவங்களையும் அம்பாள் வந்து காலையில வந்து தங்கச்சப்பர வாகனத்துல வீதி உலா வருவாங்க. அதற்கப்புறமாக மாலை மட்டும்தான் பல்வேறு வாகனங்கள்ல வீதி உலா வருவாங்க. இன்னைக்கு சாயங்காலம் அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி அன்ன வாகனத்துல வீதி உலா வர்றாங்க. இந்த வெள்ளி அன்ன வாகனத்துடைய சிறப்புகள் என்ன, பொதுவாகவே அன்னப்பறவையோட சிறப்புகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாலும் தண்ணியும் நீங்க கலந்து வச்சீங்கன்னா அது வந்து பால்ல இருக்கக்கூடிய தண்ணியில இருக்கக்கூடிய பாலை மட்டும் பிரிச்சு தனக்கு தேவையானதை மட்டும் எடுத்து தண்ணியை வந்து ஒதுக்கி வச்சிடணும். அன்னப்பறவைக்கு இயற்கையாவே இந்த குணம் உண்டாம், சரிங்களா? அப்போ மீனாட்சி அம்மா வந்து பாத்தீங்கன்னா அன்னப்பறவை மீது வரும்போது நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் கழிச்சிட்டு நம்மளுடைய உண்மையான அன்பை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கு நமக்கு என்ன பலன்கள்லாம் தரணுமோ, என்ன மாதிரியான நல்வாழ்க்கை தரணுமோ, என்ன மாதிரியான அனுகிரகங்கள்லாம் தரணுமோ அதை தான் வந்து மீனாட்சி அம்மா தர போறாங்க. இந்த அன்னப்பறவையோட சிறப்பும் இந்த அம்பாளுடைய சிறப்பும் வந்து சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. அதி அற்புதமான ஒரு சிறப்புகள் தான். அம்பாள் வந்து சாயங்காலம் 6:30 மணிக்கு மேல அப்படியே அம்பாள் வந்து வெளியே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆடி வீதிகளை மட்டும் தான் வலம் வருவாங்க. ஆடி வீதிகளை வலம் வந்து திரும்ப வந்து கோயிலுக்குள்ளே போயிடுவாங்க. இதான் வந்து ஆடி முளைக்கட்டு உற்சவத்துடைய 2ஆம் நாள். இந்த அன்னப்பறவை வாகனத்துல அம்பாளை தரிசனம் பண்ணும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் அழிந்து நமக்கு அதி அற்புதமான நல்வாழ்க்கை ஸ்ரீ மீனாட்சி அம்மா அருள வேண்டும் சொல்லிட்டு நம்ம ஸ்ரீ மீனாட்சி அம்மாவை வேண்டிக்கலாம். Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அரங்கில் உங்கள் நட்சபம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வினதை விளங்க உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.